பாப்பா
ஐயா ஐயா என்ன ஒரு நாள் அப்படி எடுக்குது
என்ன மரும ஏ மருமகனே, மருமக லக்கணகுமாரா, ஏன் எட்டுல எத்தனை புரிஞ்சு?
டேய் கொஞ்ச நேரம் நீ
ஐயோ மருமகனே, இங்க பாரு, என் மகளை சுந்தர அரசன் எப்ப பாரு, உனக்கு பிடித்தானே?
கல்யாணம் அப்பா கல்யாணம் கல்யாணம் மாமா,
மாப்பிள்ளை வந்து விட்டாரு.
பாருமா, இவர்தான்.
ஏ மாமா, உங்க நாட்டுல என்ன தயிர் சூப்பர் இருக்குதா?
யாரு அது சொன்னது? ஏன் எங்க தம்பி அவன்
தயிர் சூப்லாம் இல்ல.
இல்ல
அழகா இருக்கிறான். என் இந்த தம்பிய சொல்றான், அந்த தம்பி இல்ல அவன்.
தயிர் சூப்பு தான் ஒண்ணு கொடு, என் மகன் கட்டணும்.
அரியாத அரியா வயசு தெரியா தானம், அதனால கண்ணால வராது.
கண்ணாரு வந்துருக்கா? சீக்கிரம் கல்யாணம் பண்ண அப்படி
ஏய்
ஏய்,
மருமகனே, ஏய் மருமகனே, மருமகனே வருதான் மகா.
கம்பெனி அம்மா கூட்டியா
மருமகனே, டேய் வாமா வாமா, இது பாருமா, இவர்தான்
எப்பா மாப்பிள்ளை எங்க எப்பா? அம்மா ஐயோ ஓடி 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 பாப்பா.
ஏய்
யாரு
எப்பா
என் மகனை கட்டிக்கிறது நீ குடுத்து வைக்கணும்.
கொடுத்து வச்சுக்கணும்.
யாரு பாப்பா?
என் கிரீரு என்னத்த பார்த்து நீ பயந்து போனப்ப?
நான் உங்க அப்பா மூஞ்ச பார்த்தலாம் பயந்து ஓடல எப்பா சாமி.
ஏன் மகன் மூஞ்ச
அவங்க மகன் மூஞ்சதான்
சீக்கிரம் கல்யாணம் பண்ணு.
டா
என்ன கீழே என்னமோ அத்தை சோடுக்குது.
அதான் முக்கியமானது.
ஏய்
வாமா
ஆமா, கிட்ட வா. வரும்.
நான் வரல அம்மா.
கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன் வாயில வச்சிருவான்.
ஏய்
என் வாய்
ஏய் மருமகனே, அதுக்குதான் வேலை கொடுத்து
வாயில கல்யாணம் சீக்கிரம். உனக்கு மாற நீ மருந்து சமாளிக்கிறதா குடுத்து வச்சிருக்கணும். வாயா வாயா, நீலாம் இந்த மாதிரி மருந்து சமாளிக்கிறது குடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து வச்சுக்கணும். வேண்டாம், கொடுத்து வச்சுக்கணும்.
ஆனா உன் பையனை பார்த்தா நானே கட்டிக்கலாம்னு ஆசையா தான் இருக்குது.
அப்பா சீக்கிரம் அந்த மாமால
அப்பா
ராஜா
வீடியோ எடுத்தியாப்பா?
மருமகனே, அமைதியா இரு. மனம் முடிச்சு உண்டு.
உனக்கு கல்யாணம் உண்டு. இங்க உக்காந்துக்கிறவங்கள சாப்பிட்டு தான் போவாங்க.
சீக்கிரம் சீக்கிரம். ஆனா உன் ப- உன் பையனுக்கு பேண்ட் ஷர்ட் எங்க தேய்ச்சியா?
ஏய் நிறையவா
ஏய்
நல்லா இருக்குது மாமா.
அரியமா இருக்குது.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க மாமா.
உனக்கு ஒரு தேய்ச்சி மாமா
உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா?
புடிச்சுக்கிச்சு எனக்கு.
உனக்கு பிடிச்சிருக்குதா?
எனக்கு பிடிச்சிருக்குது.
ஏ ஆமா.
மாமா சரி வா.
எனக்கு உடம்பு தாங்காது சாமி, நான் வரல அம்மா.
ஆடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் நீ நீ பண்றீல வா, நான் பண்ணிக்கிறேன் வா.
ஏய்
ஒரு வாரம் கஷ்டமா அப்புறம் ஒரு வாரம் கஷ்டமாகுமா?
ஆ
வா.
வாடி அம்மா சுந்தரி.
அம்மா என்ன கூட்டி போய் எங்கேயோ தள்ளுறீங்க அம்மா.
ஒன்னும் தள்ள
நான் எப்படி சொல்றதுங்க?
இவனுக்கு
கல்யாணம்
இங்க பாரு,
இப்ப இருக்கிற
கல்யாணம்
எங்க பையனை கட்டிக்கிறதுக்கு நீ குடுத்து வச்சிருக்கணும்.
பேரரசன் குடுத்து வச்சிருக்கணும்.
உங்க பையனை கட்டிக்கிறது
பின்ன
ஆஹ்
அவங்க என்னன்றாங்க, ஆளை பார்த்து பொண்ணு கொடுக்காத,
எப்படி எப்படி என்ன அழகு.
ஆமா,
வேலைய பார்த்து பொண்ணு கொடுன்னு கேக்குறாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, எல்லாருமே அஞ்சு நிமிஷத்துலயே ரெடி ஆகும் அடிக்கும்.
அதுதான்.
என் மகன் தான் இருபத்தி நாலு மணி நேரம் இப்படி.
எப்பா சீக்கிரம் கல்யாணம் பண்ண சீக்கிரம்.
ஆனா எதுல குறவா இல்லடா மகனே, அது குறவு இல்லடா உனக்கு.
சரி,
அண்ணா, தாமதித்தால்
இப்போ
கல்யாணம்
மனமுடித்து விடுவான். புறப்படு அண்ணா, போகலாம், புறப்படு
புறப்படு புறப்படு புறப்படு.
அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா,
ஏய், ஏய், ஏய்,
மாமன் பயந்து விட்டான்.
யாரா நீங்களா?
தம்பி உனக்கு எதிரி
இங்க பாரு.
அண்ணா, பொறுமையாக இரு அண்ணா.
எதிரி பாரு, எதிரிலாம் அப்பா இருந்தீங்க. இப்ப என்ன உட்கார ஓடி கொடுத்துருக்காங்க. எல்லாம் கல்யாணம்
யாரடா யாரே சொல்ற?
அண்ணா நலவை சாட்சி போலான்னு வந்தங்க.
மாமா, என்னுடைய அண்ணாவிடம் எச்சாக்கிரியாக வாருங்கள்.
ரத்தக்கரா பாரு.
தம்பி
ஏய் ஏய் வாங்கடா மாமா. இவன் யாரு மாமா?
ஏ பொரியப்பா பொரியப்பா
யார் யார் பொரியாப்பாவா? எங்கடா பொறி வியாபாரம் பண்றேனாடா பொரியாப்பா.
ஏ செக்கப்பா
மகா
அப்படி அம்மா
ஏடா எதடா அடிக்கிறீங்க?
அது என்னமோ அங்க எழுதி இருக்குது, அது ஒரு அடி அடிச்சு போடுறாடி.
ஆள் அடிக்கிறான்னா அவன் அடி.
அண்ணா, அண்ணா, ஏற்கனவே அண்ணன் அரவாபாலனுக்கும் மாமனுக்கு பகை இருக்கிறது.
பகை இருக்கிறது.
விட்டால் அண்ணன் கொன்று விடுவார். அண்ணா, சரி இருந்தா அண்ணா, அண்ணா இப்படி விடக்கூடாது. விடு, கட்டுங்கள்.
ஏன் உட்கார வைக்கல?
அப்படியா?
நான் எனக்கு எனக்கு பொண்ணு முடிஞ்சு வச்சுக்க
எப்பா
இவங்கெல்லாம் சோத்துக்கு வந்துக்கிறாங்களா?
கல்யாணமே ஆகாது.
பூரா சோறு தின்னுதுங்க அதுங்களாம்.
எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
அண்ணா, பெரிய இப்படி இப்படி தந்த பத்தங்களை கட்டு.
இருங்கடா இருங்கடா, வாங்கடாங்க, இல்லங்கடா வாங்கடா வாங்கடா இல்லங்கடா. என் மகனே வாடா, எங்கடா போட்ட என் மகன்?
உனக்கு கல்யாணம் தான் ஆகணும்.
எடுக்குதே கல்யாணம்.
கல்யாணமா? ஏய் நாட்டி எடுக்கிறேன், இவனை மட்டும் வீடியோ கொடுத்துறாங்க.
அண்ணா
வாங்கடா வாங்கடா. ஏய் நீங்களா யாரு?
ஏ பெரியப்பா, யாரு தெரியா?
ஏய் யாரு விட்டு புடிங்கடா நீங்க?
அர்ஜுன மட்டும் பையன் ஆறு ரூபா பால.
நான் அபிமன்னன்.
அப்படின்னு மட்டும் ஏன் நீ யாரா?
ஏ செக்கப்பா, நான் பீமசேனன் மகன்.
என்னுடைய அண்ணன் கடோ ஆண்டவர் பிள்ளைகள் நாங்கள்.
ஏய் ஏண்டா உங்க ஒப்பமாரெல்லாம் காட்டுக்கு போயிட்டாங்க, யாருமே இல்லைன்றாலும் மகனை கல்யாணத்தை நிச்சயமாண்ணா வந்துட்டீங்களா? சரி கட்டி கட்டி இருங்கடா, கட்ட மகனை வராங்க.
அண்ணா, பெரிய பிள்ளை பிடிச்சு பத்தங்களை கட்டு, அந்த வேலையை கட்டு. அண்ணா,
கல்யாணம்
நில்லுங்கடா.
யா யா
வா, அவன் நில்லுங்கடா லைனா. இங்க பாருடா.
ஏவா
நீ என்னதான் புடங்கனாலும் சரி, ஆளு என்ன கம்பீரமா இருக்கலாம், என்
ஆ
எப்படி?
மகன் மாதிரி காட்டுங்கடா பாக்கலாம்.
ஏவா ஐயா
காட்டுங்கடா. ஏய், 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 ஏய். இங்க பாரு, நீ எது அடிச்சாலும் அது அடிக்காது.
மேரேடா
ஏய், எங்க மகா
ஆ.
இதெல்லாம் செய்யணும் சீன்ஸ் எல்லாம்.
வீட்டா எங்க மகனை சத்தியமா
ஆ. இது யூடியூப்.